Welcome to YES Academy. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரிங்களா? இப்போ நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கும் ஆஃப்லைன் கிளாஸஸ் 20th start ஆகுது. அதே மாதிரி எஸ்ஐக்கும் ஆஃப்லைன் கிளாஸஸ் ஃபஸ்ட்டு பேட்ச் 20th, அந்த வர்ற 20ஆம் தேதியிலேருந்து பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வாய்ப்பை சரியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம எஸ்எஸ்சிஜிடிக்கு என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா லாபம் நட்டம் பகுதி 4. ஏற்கனவே 3 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் நம்மளோட வீடியோஸ் பற்றின கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க. சரிங்களா? வாங்க லாபம் நட்டம் பார்க்கலாம். ஒரு கடைக்காரர் பொருட்களை வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் தவறான எடையை வைத்து 10% வரை ஏமாற்றுகிறார். அப்படின்னது வாங்குறப்போ 10% லாபம், விற்கிறப்போ 10% லாபம் அப்படின்ற மாதிரி தான். சரியா? அப்போது இந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா plus or minus x plus or minus y plus or minus x y by 100 எப்படி இருக்கா? சரி, இப்போ பாருங்கள், விற்கிறப்ப லாபம்னா ப்ளஸ் போடுவோமா? அப்போ லாபம் ப்ளஸ் 10, விற்கிறப்பவும் 10% லாபம், ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் 10 இன்ட்டு 10 பை 100. அது என்ன சார் எக்ஸு ஒய் அப்படின்னா வாங்குறப்போ ஒரு வர லாபம், விற்கிறப்போ வர லாபம் நட்டமோ இதாவது. சரியா? 2% கொடுத்துருக்காங்கன்னா இது எக்ஸ்ன்றது முதல் பர்சன்டேஜ், ஒய் ரெண்டாவது பர்சன்டேஜ், அது லாபமோ நட்டமோ எது வேணால் இருக்கலாம். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா பாருங்கள், இது 1. ஸோ ப்ளஸ் 21% வரும். ப்ளஸ்னா என்ன அர்த்தம்? லாபம்னு அர்த்தம். அப்போ 21% நமக்கு லாபம். சரிங்களா? இந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டாவது கொஸ்டின்னா உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். வாங்க மூணாவது கொஸ்டின் போயிடலாம். ஒரு புத்தகத்தின் விலையை 10% தள்ளுபடி செய்தாலும் ஒரு வியாபாரிக்கு 10% லாபம் கிடைக்கிறது. சரிங்களா? 10% தள்ளுபடி செய்தாலும் 10% லாபம் கிடைக்கிறது. புத்தகத்தின் குறித்த விலை கொடுத்துட்டாங்க. சரி, எவ்வளவு? 220 ரூபாயில் அதன் அடக்க விலை யாது? சரிங்களா? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. தள்ளுபடி, லாபம், குறித்த விலை, அடக்க விலைக்கு வர ஒரு ஃபார்முலா இருக்குது. நம்ம ஃபார்முலாலாம் ஞாபகத்தில் வச்சுக்க மாட்டோம். ஸோ இதை கான்செப்ட் பேஸ்டாகவே நம்ம போயிடலாம். சரியா? அப்போது குறித்த விலை எவ்வளவு? 220 ரூபாய். சரியா? இதுக்கு தள்ளுபடி எவ்வளோ கொடுக்குறாங்க? குறித்த விலையில ஒரு பொருளில் லேபிள் ஒட்டியிருப்பாங்க, அதுக்கு தான் தள்ளுபடி கொடுப்பாங்க. ஸோ குறித்த விலைக்கு தள்ளுபடி எவ்வளோ கொடுக்குறாங்க? 10% தள்ளுபடினா 90% விற்கிறாங்க. சரிங்களா? ஸோ என்னென்னு பாருங்கள், அடிச்சிட்டோம் அப்படின்னா 9 2 18, மீதி 1, 9 11 19. அப்போ இது என்னது? இதுதான் விற்ற விலை, 198 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சரி, இப்போது தள்ளுபடியை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் தள்ளுபடி செய்தாலும் வியாபாரிக்கு 10% லாபம் கிடைக்குது. அப்போ 198 ரூபாய்க்கு விற்றாலும் 10% லாபம் கிடைக்குது. அப்படின்னா அர்த்தம் 110% தான் 198 ரூபா. அடக்கு விலை எப்பவுமே நமக்கு 100% தான் இருக்கும். ஆமாம் தானே? அடக்கு விலை எப்பவுமே 100% தான் இருக்கும். சரி, அப்படியே போடுங்க. கிராஸ் பெருக்கு பெருக்கினா அப்படின்னா 198 இன்ட்டு 100 பை 110 அடிச்சிட்டோம் அப்படின்னா 1 11 11, 1 11 11, மீதி 8, 88, 8 11 88. ஸோ பெருக்கணும் அப்படின்னா 180 ரூபாய். அப்போ அந்த பொருளோட அடக்க விலை என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ ஃபார்முலா நமக்கு ஞாபகம் இருக்காது. ஒரு கான்செப்ட் பேஸ்டாக போயிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடக்க விலை தள்ளுபடி, தள்ளுபடி தான் 198 ரூபா விற்பனை விலை. இந்த 198 ரூபாய்க்கு விற்றாலுமே அவருக்கு 10% லாபம் கிடைக்குதுன்னா அப்போ அது 110% 102னா நமக்கு அடக்க விலை எப்பவுமே 100%. இந்த மாதிரியே செஞ்சிடுங்க. சரி, அடுத்து பார்க்குறோம். ஒருவர் ஒரு மிதிவண்டியை அதன் விற்கும் விலையின் 13/15 பங்கு விலைக்கு வாங்கி, அப்போ விற்கும் விலையின் 13/15 பங்கு வாங்குறாரு. சரிங்களா? அப்போ விற்கும் விலையை நம்ம என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அப்போ வாங்கிய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விற்கும் விலையில் 13/15, விற்கும் விலையில் 13/15 பங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதான் வாங்கிய விலை. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? வாங்கி விற்கும் விலையை விட 12% கூடுதல் விலைக்கு விற்கிறார். அப்போ புதிய விற்பனை விலை என்ன? புதிய விற்பனை விலை விற்கும் விலை எக்ஸு, அதை விட 12% கூடுதலாக இப்போ 112/100 அடிப்போமா? இப்போ 4 டிவைட் பண்ணுங்கள். 25 நாங்க 100, 2 நாங்க 8, மீதி 32, எண்ணாங்க 32. ஸோ 28 எக்ஸ் பை 25ன்னு வரும். சரிங்களா? இப்போ விற்பனை விலையிலேருந்து வாங்கி விலை கிடச்சுமா நமக்கு லாபம் கிடச்சிருமா? ஸோ லாபம் பாருங்கள். லாபம் வந்து விற்பனை விலையிலேருந்து வாங்கி விலையை கழிக்கிறோம். சரிங்களா? அப்போ 28 எக்ஸ் பை 25 மைனஸ் 13 பை 15 எக்ஸு. இப்போ இது ரெண்டுக்குமே நம்ம எல்சிஎம் பார்த்தோம் அப்படின்னா 75 வரும். ஸோ 75னா இது 3ஆல் பெருக்குமா? அப்போ மேலே 3ஆல் பெருக்கணும், இது 5ஆல் பெருக்கணும். அப்போ இது 3ஆல் பெருக்கணும் அப்படின்னா எம் 3 24 4 மீதி 2, 3 2 6 2 84 எக்ஸ் மைனஸ் இது 5ஆல் பெருக்குமா 13 65 எக்ஸ், இதுதான் லாபம். ஸோ அப்போ கழிச்சோம் அப்படின்னா 19 எக்ஸ் பை 75ன்னு வரும் லாபம். சரிங்களா? ஸோ லாபம் சதவீதம் நமக்கு தெரியுமா? லாபம் பை வாங்கிய விலைன்னு பார்ப்போம். ஸோ அப்போ லாபம் அளவு, லாபம் வந்து 19 எக்ஸ் பை 75. அடுத்து வாங்கிய விலையை நம்ம டிவைட் பண்ணணும். ஒரு பின்னம் இருக்கும்போது அது என்ன பண்ணலாம்? நம்ம தலையெல்லாம் போட்டு பெருக்கிடலாம். ஸோ 15 பை 13 எக்ஸ் இன்ட்டு 100. சரியா? 1 15 15, 5 15 75, மறுபடியும் 5 அடிங்க, ஒரு 5 25 100. சரிங்களா? அந்த எக்ஸ் எக்ஸையுமே அழிச்சிடலாம். பாருங்கள், 0 9 2 12 8 மீதி 1 1 2 1 310 80 பை 13 வரும். சரி, டிவைட் பண்ணலாமா? 1 13 13, 2 13 26, 3 13 39 வரும். நமக்கு 37 தான் இருக்குது. ஸோ அப்போ 2 13 26. ஸோ 38ல் 26 போச்சுன்னா மீதி அளவு 120 வருது. சரிங்களா? சரி, அப்போது 9 13 பார்த்தோம் அப்படின்னா 117 வருமா? சரி, ரிமைனிங் 3/13% வரும். ஸோ அப்படின்னா லாப சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இங்கே 3 வரணும். சரிங்களா? அப்போ ஆப்ஷன் பிங்கிறதான் சரியானது. சரி, எல்லாமே கான்செப்டாக தான் ஞாபகம். விற்ற விலை எக்ஸ்னு வச்சுக்கிறோம், வாங்கிய விலை என்னது? விற்ற விலையில் 13 15 பங்கு. சரிங்களா? புதிய விற்பனை விலை என்ன? அந்த விற்ற விலையில் 12% கூடுதல் தொகை கொடுக்குறாங்க. அப்போ 112% விற்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம். அப்போ லாபம் என்னது? விற்ற விலையில் வாங்கிய விலை கழிச்சோம் லாபம் கழிச்சிட்டோம். கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு என்னது? 19 லட்சம் 75 வருது. அப்போ லாப சதவீதம் என்னது? லாபம் பை வாங்கிய விலை நம்ம அடிச்சோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வருது. ஒரு உற்பத்தியாளர் ஒரு பொருளை மொத்த வியாபாரி ஒருவருக்கு 20% லாபத்தில் விற்கிறார். எவ்வளோ விற்கிறாரு? 20% லாபத்தில் விற்கிறார். அந்த மொத்த வியாபாரி அதை சில்லறை வியாபாரம் 5% நட்டத்தில் விற்கிறார்னா விளைவாக லாபம் அவருக்கு நட்டமான்னு பார்க்குறோம். சரி, அப்போ இந்த மாதிரி 2% கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்? இந்த formula X plus or minus Y plus or minus X Y by 100 அப்படின்ற ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே ஃபஸ்ட் என்னது? 20% லாபமாக, அப்போ ப்ளஸ் 20. அடுத்து என்னது? 5% நட்டமா, அப்போ மைனஸ் 5. ஸோ இப்போ இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டு பேருக்குன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான் வரும். மைனஸ் 20 இன்ட்டு 5 பை 100. ஸோ அடிச்சுனா 1 2 5 2 10, 1 5 5. சரிங்களா? ஸோ ப்ளஸ் 20, இது ஒரு மைனஸ் வந்து மைனஸ் மைனஸ் 6 வந்துச்சுன்னா ப்ளஸ் 14%. அப்போ ப்ளஸ்னால் என்ன சொல்லியிருக்கேன்? லாபம் சொல்லியிருக்கேன். 14% லாபம். சரிங்களா? இந்த மாதிரி 2% கொடுத்து லாபம் நட்டமாக கேட்டாலும் இந்த ஃபார்முலாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பொருளை விற்றதில் ஒருவருக்கு அதன் விற்கும் விலையில் 25% லாபம் கிடைத்தது. சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, ஒரு பொருளை விற்றதில் ஒருவருக்கு அதன் விற்கும் விலையில் அப்போ என்னது? விற்கும் விலையை நம்ம என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். லாபம் எவ்வளவு? அப்போ விற்கும் விலையில் 25% லாபம். சரிங்களா? சார், லாபமே 25, 125 போடக்கூடாது. சரியா? லாபம் மட்டும் 25% சொல்லியிருக்காங்க. விற்கும் விலையில் எவ்வளோ லாபம் பார்க்குறோம்? 1 5 4 5 அப்போ என்னது? எக்ஸ் பை 4ங்கிறது லாபம். சரி, இப்போ வாங்கி விற்ற விலையிலேருந்து லாபத்தை கழிச்சோம்னா வாங்கிய விலை கிடச்சிருமா? சரி பாருங்கள், வாங்கிய விலை என்னது? விற்ற விலையிலேருந்து லாபத்துக்கு. அப்போ எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பை 4னா இது ஒரு பின்ன கழித்தல். ஸோ குறுக்க பாருங்க, 4x minus x 3x by 4ன்னு வரும். சரிங்களா? ரைட். இப்போ என்ன லாப சதவீதம் தெரியுமா? லாபம் பை வாங்கிய விலை. அப்போ என்ன பண்ணுவோம்? லாபம் எவ்வளவு நமக்கு? எக்ஸ் பை 4. வாங்கிய விலை என்னது? 3x by 4 divide பண்ணுறோமோ அதை தலையில் நம்ம பெருக்கிடலாம். இன்ட்டு 4 பை 3x into 100. சரி, 4 4 அடிங்க, எக்ஸ் எக்ஸ் அடிச்சுங்க. இப்போ 100 பை 3னா என்னது? நமக்கு நல்லாவே தெரியும், 33, 1/3% லாப சதவீதம். ஆப்ஷன் இருக்கா பாருங்க. சூப்பர். ஓகேவா?
அடுத்து பாருங்க, ஒரு பொருளின் வாங்கிய விலையில் 20% லாபம் கிடைத்தது எனில் அதன் விற்ற விலையில் கணக்கிடப்பட்ட லாபத்தின் சதவீதம். ஸோ ஸ்டேட்மெண்ட்டை நல்லா கிளியராக படிக்கணும். நம்ம லாபத்தின் சதவீதம் எப்பவுமே வாங்கிய விலையில தான் பார்ப்போம். ஆனால் அவன் என்ன கேட்குறான்? விற்ற விலையில் கணக்கிடப்பட்ட லாபத்தின் சதவீதம். அப்போ விற்ற விலையில தான் பார்க்கணும். ஸோ அப்போ இங்கே பாருங்க, வாங்கிய விலை என்ன கொடுத்துருக்காங்க தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். வாங்கிய விலையில் 20% லாபம். சரி, அப்போ லாபம் என்னது அப்படின்னா வாங்கிய விலை எக்ஸில் 20% லாபம். சரிங்களா? அடிச்சிட்டோம். 1 2 5 2 10. அப்போ என்னது? எக்ஸ் பை 5 வந்து லாபம். இப்போ விற்ற விலை பார்த்துடலாமா? ரைட், விற்ற விலை என்னது? வாங்கிய விலை ப்ளஸ் லாபம். ஆமாம், அதானே விற்ற விலை. வாங்கிய விலை லாபத்தை கூட்டோம்னா விற்ற விலையை கிடச்சிரும். பாருங்க, இது ஒரு பின்ன கூட்டல்னா 5x plus 6x by 5. Right, இப்போது விற்ற விலை என்னது? விற்ற விலையில் எவ்வளோ லாபம்னு கேட்குறாங்க. சரி, அப்போ விற்ற விலையில் லாபம் சரி, விற்ற விலை லாபம் x by 5 divided by விற்ற விலை. ஏன்னா விற்ற விலையில தான் கேட்டிருக்காங்க. டிவைடட் பண்ணோம், தலையில்லாமல் பெருக்கிக்கலாம். ஸோ 5 பை 6 எக்ஸ் இன்ட்டு 100. 5 5 அடிச்சா எக்ஸ் எக்ஸ் அடிச்சாச்சு. ஸோ 100 பை 6, ஒரு 6 6, மீதி எவ்வளோ வரும்? 4 40 6 6 36. மீதி 4 பை 6னா அதே மாதிரி டிவைட் பண்ணி என்ன பண்ணலாம்? 2 பை 3, 16, 4 பை 6 வரும். மறுபடியும் அதே அடிச்சோம்னா 2 பை 3 வரும். அப்போ 2 பை 3 சதவீதம். ஸோ அப்போ என்ன லாபத்தின் சதவீதம்? 16 2 பை 3 சதவீதம். சரிங்களா? ஸோ இதில் என்ன ஒரு டெஸ்ட்னா விற்ற விலையில் கணக்கிடப்பட்ட லாப சதவீதம். அப்போ நம்ம எப்பவுமே லாப சதவீதம் என்ன பண்ணுவோம்? லாப சதவீதம் that is equal to லாபம் பை வாங்கிய விலைக்கு தான் நம்ம லாபம் நட்டமும் வாங்கிய விலைக்கு தான் பார்ப்போம். ஆனால் அவன் விற்ற விலைக்கு கேட்டிருக்கான். சரிங்களா? அதனால தான் விற்ற விலையை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். ஒரு வானொலி பெட்டியை ஏ வாங்கி அதை பழுது பார்ப்பதற்கு 110 ரூபாய் செலவு செய்கிறார். அப்போ எவ்வளோக்கு வாங்கியிருப்பார்? எக்ஸ் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அதை 110 ரூபா செலவுறாரு. இப்போ இதோட வானொலி பெட்டியோட அடக்க விலை என்னது? வாங்கிய விலை ப்ளஸ் செலவு சேர்த்தோம்னா அடக்க விலை ஆயிடும். சரியா? இது என்ன பண்ணுறாரு அப்படின்னா 20% லாபத்தில் விற்கிறாரு. அப்போ எவ்வளவு? 120 பை 100க்கு விற்கிறாரு. மறுபடியும் அதை வந்து என்ன பண்ணுறாரு? 10% நட்டத்தில் விற்கிறாரு. அப்போ நட்டம் என்னது? 90 பை 100. மறுபடியும் சி அதை 10% லாபத்தில் எவ்வளோக்கு விற்கிறாரு? 110% லாபத்தில் 1188 ரூபாய்க்கு விற்கிறாரு. ஒரே ஈக்குவேஷன் தான். சரிங்களா? வாங்குறாரு, 110 ரூபா செலவு பண்ணுறாரு. அதை 120 ரூபா அது ஒருத்தருக்கு 20% லாபம் வைக்கிறாரு. மறுபடியும் அவர் 10% நட்டத்தில் வைக்கிறாரு. மறுபடியும் அவர் 10% லாபத்தில் வைக்கும்போது எவ்வளோ விற்கிறாரு? 1188 ரூபாய்க்கு விற்கிறாரு. சரி, இப்போ எல்லாமே அடிக்க பார்க்கலாம். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ அடிச்சாச்சு. இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ அடிச்சாச்சு. அப்புறம் எங்கே இருக்கு பாருங்கள். ரைட், இப்போ 11 அடிக்கலாமா? ஒரு 11 11, ஒரு 11 11, மீதி 0, 8 11 88 அடிச்சாச்சா? மறுபடியும் 9 லேட் பண்ணுங்கள். ஓர் 9 9, மீதி 18, ஈரொம்பது 18. இந்த 12ஐயும் இந்த 12ஐயும் நம்ம அடிச்சாச்சு. சரியா? அவ்வளோ எல்லாமே அடிச்சாச்சு. ஸோ எக்ஸ் ப்ளஸ் 110 divide by that is equal to கீழே இருக்க இந்த இது எங்கே அங்கே போகல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 10 அந்த பக்கம் போயில 1000ஆக மாறிவிடும். ஸோ எக்ஸ் என்னது? இந்த 110 அங்கே போய் மைனஸ் ஆகும்போது என்ன ஆகுது? 890 ரூபாயாக இருக்கிறது. அப்போ அந்த பொருளோட வாங்கிய விலை என்னது? வானிலை பெட்டியோட வாங்கிய விலை 890 ரூபாய். ஸோ இந்த ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே ஈக்குவல் ஆகிடும். சரியா? எக்ஸ் விலைக்கு வாங்குறாரு, 110 ரூபா செலவு பண்ணுறாரு. சரி, இது அடக்க விலை. இதுலேருந்து லாபத்துக்கு விற்கிறாரு, 10% நட்டத்துக்கு விற்கிறாரு, மறுபடியும் 10% லாபத்துக்கு விற்கும்போது எவ்வளோ விற்கிறாரு? 1188 ரூபாய்க்கு விற்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, சில பொருட்கள் 3 வர்த்தகர்களிடம் வெற்றிகரமாக கைமாறியது. சரியா? மற்றும் ஒவ்வொரு வர்த்தகரும் பொருட்களின் வாங்கிய விலையை விட, சரி, வாங்கிய விலை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், வாங்கிய விலை நம்ம பின்னே வச்சுக்குவோம். சரியா? வாங்கிய விலை பி, அதுலேருந்து என்ன பண்ணுறாங்க இவங்க? 25% லாபத்தில் விற்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர்? 3 வர்த்தகர்கள். அப்போ 125 பை 100, மறுபடியும் 125 பை 100, 125 பை 100. 3 பேர் விற்றாங்க. கடைசி எவ்வளோ விற்கிறாரு மூணாவது வர்த்தகர்? மூணாவது 250 ரூபாய்க்கு விற்கிறாரு. சரியா? ஒரு விலை அந்த பொருளோட ஒரு பொருள் இருக்குது. அதான் முதல் வர்த்தகர் 25% லாபத்துக்கு விற்கிறாரு, ரெண்டாவது வர்த்தகர் 25 லாபத்துக்கு விற்கிறாரு, மூணாவது வர்த்தகர் 25% லாபத்துக்கு விற்கும்போது எவ்வளோ விற்கிறாரு? 250 ரூபாய்க்கு விற்கிறாரு. அவ்வளோதான். சரிங்களா? பாருங்க, 5 25 100, 120, 4 25 100. சரியா? அதே மாதிரி அடிக்கிறேன். 5 4 5 4 அடிச்சாச்சா? பாருங்க, ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25 50, ஓரஞ்சு 5 பைத்தஞ்சு 50, ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10. சரிங்களா? கரெக்டாக அடிச்சு கொடுக்கணும். ஓகேவா? இப்போ வேறு என்ன இருக்குது? நானாங்க 16, 16 நாங்க 64, 64 அந்த பக்கம் போயிடும். இந்த ரெண்டை பெருக்க வேண்டியதுதான். சரிங்களா? பெருங்க, 4 2 8, 6 12. அப்போ எவ்வளவு அசல்? எவ்வளவு? 128 ரூபாய்ங்கிறதா அசல் தொகையாக இருக்கும். சரியா? ஓகே.
அடுத்து பார்க்கலாம். மூன்று நபர்களிடம் கைமாறிய பின் ஒரு நகையின் விலையில் மொத்தமாக 65% அதிகரிக்கிறது. எவ்வளவு? மொத்தமாக 65% அதிகரிக்கிறது. சரி, அப்போ முதல் மற்றும் இரண்டாவது விற்றவர்கள் முறையே 20% லாபம் 25% லாபத்தில் விற்றார்கள். எனில் மூன்றாவது நபர் பெற்ற லாபம் என்ன? சரிங்களா? மூன்றாவது நபர் பெற்ற லாபம் என்ன? சரி, அந்த பொருளோட அசல் விலை பின்னு வச்சுக்கிறேன். சரி, இதுலேருந்து என்ன பண்ணுறாரு? முதல் ஆள் 20% லாபம். அப்போ என்னது? 120/100ன்னு வைக்கிறேன். சரியா? அடுத்து பாருங்கள், 25% லாபம் 125/100ன்னு வைக்கிறேன். நான் இன்னொன்று மூணாவது எக்ஸ். சரிங்களா? மூணாவது சதவீதம் எத்தனை சதவீதத்துக்கு வைக்கிறாருன்னா எக்ஸ் சதவீதத்துக்கு வைக்கிறாரு. அப்போ 100 ப்ளஸ் எக்ஸ்னு வைப்போமா? ஸோ நம்ம 100 ப்ளஸ் எக்ஸ்னால் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு பின்னாடி நம்ம என்ன பண்ணுறோம்? 100லேருந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே எக்ஸ் பை 100ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ஆக்சுவலாக இங்கே 100 ப்ளஸ் எக்ஸ்ன்னு போடணும். நான் எக்ஸ்னே வச்சுட்டு சிம்பிளாக இருக்கணுன்றக்கா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? மொத்தமாக 65% 105% அதிகரிக்கிறது. சரியா? அசல் விலை அது 20% லாபம், 25% லாபம், மூணாவது ஆள் ஒரு எக்ஸ் சதவீதத்துக்கு வைக்கிறாரு. நான் அதனால் எக்ஸ் ப்ளஸ் 100ன்னு வைக்க, 100 ப்ளஸ் எக்ஸ் பை 100 போடணும். நான் எக்ஸ்னே வச்சுக்கிறேன். மொத்தமாக 160 65% 165/100. சரிங்களா? இப்போ நம்ம டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரதை பார்க்கலாம். சரியா? ஒரு 100 ஒரு 100 அடிச்சாச்சு. சரி, இப்போ 5 25 100, 4 25 5 25 125 100. சரியா? ஒரு 0 ஒரு 0 நான் அடிச்சிட்டேன். சரி, இப்போ பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, என்னது ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு 15, மீதி ஒன்று 15, மூவஞ்சு 15. சரிங்களா? வேறு என்ன ஏதாவது அடிக்க முடியுமான்னு பாருங்கள். ரைட், இப்போ பாருங்கள். சரி, நான் இப்போ எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிறேன். இப்போ 12 அடிக்கலாமா? 3 அடிக்கலாம். 4 3 12, 1 3 3, 1 3 3 அடிச்சிட்டேன். இந்த நாளையும் இந்த நாளையும் அடிச்சிட்டேன். அவ்வளோதானே? ரைட், இப்போ என்ன எனக்கு ரிமைனிங் இருக்குன்னு பார்க்குறேன். எக்ஸ் இந்த பக்கம் இருக்குது, ஈக்குவலுக்கு அந்த பக்கம் 11 இருக்குது. இந்த பக்கம் இங்கே பாருங்கள், எல்லாம் அடிச்சிட்டேன்னா இந்த 10 மட்டும் ரிமைனிங் இருக்கா? ஸோ 110. இப்போ எக்ஸுன்றப்பெல்லாம் 110% போடுவோமா? 110% இப்போ இங்கே என்னது? 100 ப்ளஸ் எக்ஸ் 110. அப்போ 100 கழிச்சிட்டா அப்படின்னா எக்ஸ் வந்து மூன்றாவது 10% வரும். சரிங்களா? ஆனால் நம்ம 100 ப்ளஸ் எக்ஸ்னால் நம்ம உள்ள ஒவ்வொன்றையும் பெருக்கணும். அதுக்காக தான் நான் எக்ஸ்ன்னு வச்சுட்டு கடைசியாக நம்ம அதில் 100 கழிச்சிடலாம்னு சொன்னேன். சரிங்களா? ஸோ எக்ஸ் வந்து என்னது? 10%. அப்போ மூன்றாவது நாள் பெற்ற லாபம் 10% அப்படிங்கிறது லாபம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு வந்து அப்புறமா சொல்கிறேன் இல்லையா? இப்போ வாங்க ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம்.
இது கொஞ்சம் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் வருது அப்படின்றனால தான் உங்களுக்கு கடைசியாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி, ஒரு கடிகாரம் ரூபாய் 144க்கு விற்கப்பட்டது. லாபத்தின் சதவீதம் வாங்கிய விலையுடன் எண்களால் சமமாக இருக்கிறது எனில், சரியா, லாபத்தின் சதவீதம் எண்களால் சமமாக இருக்கிறது எனில் கடிகாரத்தின் வாங்கிய விலை என்ன? சரி, இப்போ என்ன விற்ற விலை? சரி பாருங்க, 144 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு நிமிஷம். சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க? லாபத்தின் சதவீதமும் வாங்கிய விலையும் எண்களால் சமமாக இருக்குது. வாங்கிய விலை நம்ம என்ன பண்ணுறோம்? எக்ஸு, லாபத்தின் சதவீதம் எக்ஸ் பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்கிய விலை என்ன அப்படின்னு பார்க்குறோம். சரியா? இப்போ லாபத்தின் சதவீதம் என்ன? எக்ஸ் சதவீதம்னா இத்தனை சதவீதம், 10% லாபத்துக்கு விற்கிறாங்க அப்படின்னா 110% விற்கிறாங்க சொல்லுவோமா? ஸோ அதே தான் இப்போ எக்ஸ் சதவீதத்துக்கு லாபம் விற்கிறாங்கன்னா 100 ப்ளஸ் எக்ஸ் பை, சரி, 100 ப்ளஸ் எக்ஸ் லாபத்துக்கு விற்கிறாங்க எவ்வளவு? 144. சரிங்களா? அப்போ 100% விற்கிறது என்ன? இது வாங்கிய விலை. ஆமாம் தானே? 100 ப்ளஸ் எக்ஸ் சதவீதத்துக்கு விற்கிறது லாபம்ன்றது புரியுதுங்களா? லாபம் இப்போ 10% லாபம்னா 110% விற்போம்னு சொல்லுவோமா? அப்போ அதே மாதிரி எக்ஸ் சதவீத லாபம்னா 100 ப்ளஸ் எக்ஸ் சதவீதத்துக்கு விற்கிறது 144 ரூபா அப்படின்னா 100% நமக்கு எப்பவுமே எக்ஸ். இப்போ வாங்க பெருங்க, எக்ஸ் இன்ட்டு 100 plus x that is equal to 144 into இந்த 100. சரியா? இப்போ உள்ளே பெருக்கணுமா? 100 எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது இந்த பக்கம் மைனஸ்னா 1400 that is equal to 0ன்னு வரும். சரிங்களா? ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் வர்றதுக்காக தான் இந்த மாதிரி பிரிச்சுட்டேன். ஸோ இதை எப்படி நம்ம பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பெருக்கற்பலன் 16400 வரும், கூட்டுனா ப்ளஸ் வரும். அதுதான் நம்ம பிரித்து பார்க்குறோம் அப்படின்றப்போ இது கொஞ்சம் ஈக்குவேஷன் பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் 180 எக்ஸு மைனஸ் 80 எக்ஸு மைனஸ் 1400 that is equal to 0ன்னு வரும். சரிங்களா? இப்போ நான் எக்ஸை பொதுவாக எடுக்கிறேன். இப்போ எக்ஸ் ப்ளஸ் 180, எக்ஸ் ப்ளஸ் 180. சரிங்களா? ஸோ மைனஸை பொதுவாக நான் எடுக்கிறேன். மறுபடியும் அங்கேயும் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா 80 வெளியில் எடுக்கிறேன். அப்போ என்னது? எக்ஸு மைனஸ் வெளியில் எடுத்தோமா, அப்போ இங்கே ப்ளஸ் வரும். சரியா? சரி, இப்போது 80ஓட 18 180 பேருக்குனா நமக்கு வருதான்னு பார்ப்போம். 18 2 0 போட்டு 8 8 64 4 மீதி 6 1 8 4 14 வரும். சரியா? அதுக்காக தான் நம்ம அப்படி பிரித்தோம். ஸோ இங்கே ஒரு 180ன்னு வச்சுக்கிட்டோம். That is equal to 0. அப்போ பாருங்கள், ஈக்குவலாக இருக்கா?
இப்போ பாருங்கள், இந்த எக்ஸு இப்போ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு காமன் இருக்கா? ஸோ எக்ஸ் ப்ளஸ் 180 into x minus 80 that is equal to 0. அப்போ எக்ஸ் வந்து என்ன இருக்கும்? 80ன்னு இருக்கும். இன்னொன்று எக்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் கிடையாது. ஸோ ப்ளஸில் தான் 80 இருக்கணும். ஸோ கடிகாரத்தின் வாங்கிய விலை என்னவாக இருக்கும்? 80 ரூபாயாக இருக்கும். ஸோ இது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் வரதுனால நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஒன்றும் இல்லை பாருங்கள், 10% இல்லாமல் 110% விற்கிறாங்க சொல்கிறோமா? அப்போ 100 ப்ளஸ் எக்ஸ் விற்றோம் அப்படின்னா 144 ரூபா. அப்போ 100% தான் நமக்கு எப்போவுமே வாங்கிய விலையாக இருக்கும். ஸோ இது அப்படியே நம்ம குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இது வரைக்கும் நம்ம லாபம் நட்டம் பார்த்தாச்சு. அடுத்து நமக்கு பார்க்க போகிற என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கு டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்குமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுறதோட நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.